அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய ஏகத்துவ இளைஞர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இளைஞர்களுக்கான அறிவுரையாக எடுத்துக்கொள்ளுங்க அல்லது நினைவூட்டலாக எடுத்துக்கொள்ளுங்க. என்ன, அல்லாஹு ரபுல் ஆலமீன் நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுதான் மார்க்க பிரச்சாரத்தின் முக்கிய அம்சமாக இருக்கிறது. அதனால் அந்த முக்கிய அடிப்படைக்கே இன்றைக்கு ஏராளமான குளறுபடிகள் தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பதால் அவர்களுக்கு சில செய்திகளை சொல்கிறேன். மனமுகந்து மனதை திறந்த மனதோடு இவைகளை கேளுங்க. அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய சத்திய வாக்கு என்ன? இதோ இறுதி தூதின் இறை செய்தி ஏம்புவதை பாருங்கள். நம்பிக்கை கொண்டவரே, ஒரு சமுதாயம் இன்னொரு சமுதாயத்தை கேலி செய்ய வேண்டாம். இவர்களை விட அவர்கள் சிறந்தோராக இருக்கக்கூடும். எந்த பெண்களும் வேறு பெண்களை கேலி செய்ய வேண்டாம். இவர்களை விட அவர்கள் சிறந்தோராக இருக்கக்கூடும். உங்களுக்குள் நீங்கள் குறை கூற வேண்டாம். பட்ட பெயர்களை குத்தி காட்ட வேண்டாம். நம்பிக்கை கொண்ட பின் பாவமான பெயர் சூட்டுவது கெட்டது. திருந்தி கொள்ளாதவர்கள் அநீதி இழைத்தவர்கள். நம்பிக்கை கொண்டோரே, ஊகங்களில் அதிகமானதை விட்டுவிட்டு விலகிக் கொள்ளுங்கள். சில ஊகங்கள் மிகப்பெரிய பாவமாகும். துருவி துருவி ஆராயாதீர்கள். உங்களில் ஒருவர் மற்றவரை புறம்பேச வேண்டாம். உங்களில் எவரேனும் இறந்து தமது சகோதரனின் மாமிசத்தை சாப்பிட விரும்புவாரா? அதை வெறுப்பீர்கள். அல்லாஹுவை அஞ்சுங்கள். அல்லாஹ் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று 49வது அத்தியாயம் 11-12 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, பொறாமை கொள்ளாதீர்கள். அன்பு காட்டுவதில் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்களாக இருங்கள். தயவு செய்து அன்புக்குரிய சகோதரர்களே, பொறாமை கொள்ள வேணாம். நாம ஒருவர் ஒருவருக்கு எதிரி இல்லை. நாம அல்லாவிடம் கிடைக்க போற அந்த பேரின்பமான அந்த வாழ்க்கைக்கு இங்கே ஒரு வேலையை செய்கிறோம், அவ்வளவுதான். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். சைத்தானின் வலையில சிக்கிவிடக்கூடாது. மேலும் ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு சகோதரர் ஆவார். அவர் தம் சகோதரருக்கு அநீதி இழைக்கவோ, அவருக்கு துரோகம் இழைக்கவோ, அவரை கேவலப்படுத்தவோ வேண்டாம். அல்லாஹ் உங்கள் உடலையோ உருவங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளங்களையே பார்க்கிறான். இறையச்சம் தக்வா இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது என்று 3 தடவை இப்படி மக்களுக்கு சொல்லி காட்டினார்கள். இதை கூறிய போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெஞ்சை நோக்கி 3 முறை செய்கை செய்தார்கள். ஒருவர் தாம் சகோதர முஸ்லீமை கேவலப்படுத்துவதே அவருடைய தீமைக்கு போதிய சான்றாகும். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் மற்ற முஸ்லீமின் உயிர், பொருள், மானம் ஆகியவை தடை செய்யப்பட்டவையாகும்.